கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அவன் என்பது கர்த்தருடைய வேதத்தை நேசித்து வாசித்து அதன்படியே நடக்கிற ஒரு மனுஷனை குறிக்கிறது. அவன் எப்படியெல்லாம் இருப்பானாம்? நீரூற்றண்டையில் ஓரத்திலே இருக்கிற மரத்தை போல செழிப்பாகவும் அதினதின் காலத்திலே கர்த்தர் எதிர்பார்க்கிற கனிகளை கொடுக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இப்படி இப்படி தேவனுக்கு பிரியமாய் இருப்பவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதக்காரன் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனத்திலே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று சொல்லி எழுதுகிறார். நாம் கர்த்தருடைய வே வேதத்தை நேசிப்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் நேசித்து வாசித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது நாம் நினைக்கிற எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு வாய்க்க பண்ணி தருகிறார். தேவன் நமக்கென்று ஒரு நல்ல நாட்களை குறித்து வைத்திருக்கிறார். அந்தந்த காலங்களிலே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற நல்ல கனிகளை தேவனுக்கு நாம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய வழிகளிலெல்லாம் நாம் அவரை நினைக்க வேண்டும். அப்பொழுது அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, சுய புத்தியின் மேல் சாராதே என்று நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கிறோம். நாம் நம்முடைய சுயத்தை நம்பாதபடி தேவனுடைய கரத்திலே நாம் நம்மை அர்ப்பணிப்போமானால், அவருடைய வார்த்தைக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நம்மளுடைய காரியங்களை வாய்க்கச் செய்கிறவராகவே இருக்கிறார். பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே சொல்லும் பொழுது, ஓடுகிற ஓடுகிறவர்களுக்கு வேகமுள்ளவர்களின் வேகமும் யுத்தத்திற்கு சௌரியவான்களின் சௌரியமும் போதாது, ஞானவான்களின் ஞானம் போதாது, ஐஸ்வர்யம் அடைகிறதற்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது, தயவடைவதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது. அந் எல்லாவற்றிற்கும் சமயமும் தெய்வ செயலும் நேரிட வேண்டும் என்று சொல்கிறார். நாம் நம்முடைய சுயத்தை நம்பி நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் தோற்று போவோம். தேவன் நமக்கு குறித்த அந்த சமயத்திலே நம்முடைய காரியங்களிலே தெய்வ சமயமும் தெய்வ செயலும் நேரிடுமானால் நாம் செய்கிற நாம் வாஞ்சிக்கிற எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு வாய்க்க பண்ணுகிறவராகவே இருக்கிறார். தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் அறிக்கையிடுங்கள். அதன்படி தேவனுடைய சமூகத்திலே கிட்டி சேருங்கள். ஏனென்றால் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ஐந்திலே ஒருவன் மல்யுத்தம் பண்ணினால் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூடப்படான் என்று வாசிக்கிறோம். தேவன் நமக்கு தந்த பொக்கிஷமாகிய வேதம் என்னும் சட்டம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. அந்த வேத வார்த்தையின்படி நாம் தேவனிடத்திலே கிட்டி சேருவோமானால் நமக்கு வைத்திருக்கிற உயர்வை, ஆசீர்வாதத்தை தட்டி பறிப்பதற்கு ஒருவராலும் கூடாது. ஆகவே அந்த கர்த்தருடைய தந்த வேதத்தை, வேத வசனத்தை நேசித்து வாசியுங்கள். கர்த்தர் கட்டளையிட்ட காரியங்களை கைக்கொள்ள பழகுங்கள். தேவனுக்கு முதலிடம் கொடுங்கள். ஒவ்வொரு நாளையும் கர்த்தரை கொண்டே ஆரம்பித்து கர்த்தரை கொண்டே முடியுங்கள். அப்பொழுது கர்த்தர் நீங்கள் செய்கிற, நீங்கள் நினைக்கிற எல்லா காரியங்களையும் இன்று உங்களுக்கு வாய்க்க பண்ணுவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவர்கள் புல்லின் நடுவிலே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளும் ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நேசிக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாசிக்கிற உம்முடைய பிள்ளைகள் புல்லின் நடுவிலே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல ஓங்கி வளர்ந்து அதனதின் காலங்களிலே ஆண்டவரே அதனதின் கனிகளை கொடுக்கத்தக்கதான கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் அநேகருக்கும் ஆசீர்வாதமான நீர்க்கால்களாய் கர்த்தர் பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த வேதத்தை ஆண்டவரே இன்னும் அதிகமாய் நேசிக்க வாசிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பலன் தாங்க. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் கர்த்தர் கொடுத்து நீர் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.